சிஐடியு வாழியவே,
சிஐடியு வாழியவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்.
சுமை தூக்கும் தொழிலாளியின்
சுமை தூக்கும் தொழிலாளியின்
வாழ்க்கைக்கான போராட்டம்,
வாழ்க்கைக்கான போராட்டம்
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
சேகர் பிரதர்ஸ் நிறுவனத்தில்
சேகர் பிரதர்ஸ் நிறுவனத்தில்
வேலை நீக்கம் செய்யப்பட்ட
வேலை நீக்கம் செய்யப்பட்ட
12 தொழிலாளிக்கு
12 தொழிலாளிக்கு
வேலை கேட்டு போராட்டம்,
வேலை கேட்டு போராட்டம்,
முற்றுகை போராட்டம்,
முற்றுகை போராட்டம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்,
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வாழிய வாழிய வாழியவே,
வாழிய வாழிய வாழியவே.
சிஐடியு வாழியவே,
சிஐடியு வாழியவே.
தொழிலாளியின் வாழ்க்கையை
தொழிலாளியின் வாழ்க்கையை
காவல்துறையே தமிழக அரசை
காவல்துறையே தமிழக அரசே
பாதுகாக்க பாதுகாக்க
பாதுகாக்க பாதுகாக்க. உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம்,
உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம்,
உங்களுக்கு தானே ஓட்டு போட்டோம்.
நடு தெருவில் நிற்கின்ற
நடுத்தெருவில் நிற்கின்ற
சுமை பணி தொழிலாளியை
சுமை பணி தொழிலாளியை
கண்டு கொள்ளாமல் இருப்பது ஏன்?
கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏன்?
கண்டு கொள்ளாமல் இருப்பது ஏன்?
கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏன்?
மே மாதம் தேர்தல் வருது,
மே மாதம் தேர்தல் வருது,
மே மாதம் தேர்தல் வருது.
மே மாதம் தேர்தல் வருது.
சுமை தூக்கும் தொழிலாளி,
சுமை தூக்கும் தொழிலாளி,
சுமை தூக்கும் தொழிலாளி,
சுமை தூக்கும் தொழிலாளி,
ஓட்டு உண்டு ஓட்டு உண்டு.
ஓட்டு
ஊதியம் வாங்கும் போலீஸே,
ஊதியம் வாங்கும் போலீஸே,
எங்களது வரி பணத்தில்
எங்களது வரி பணத்தில்
ஊதியம் வாங்கும் போலீஸே,
ஊதியம் வாங்கும் போலீஸே,
தொழிலாளி பாதிக்கப்பட்டால்
தொழிலாளி பாதிக்கப்பட்டால்
கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏன்?
கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏன்?
70 நாட்களாக
வேலை இல்லை, வேலை இல்லை.
சட்டவிரோதமாக சட்டவிரோதமாக
சட்டவிரோதமாக, சட்டவிரோதமாக
வேலை நீக்கம் செய்யப்பட்ட
வேலை நீக்கம் செய்யப்பட்ட
சேகர் பிரதர்ஸ் தொழிலாளிக்கு
சேகர் பிரதர்ஸ் தொழிலாளிக்கு
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
தொழிலாளர் துறையா,
தொழிலாளர் துறையா,
முதலாளிகள் துறையா?
முதலாளிகள் துறையா?
முதலாளிக்கு சேவகம் செய்யும்
முதலாளிக்கு சேவை தொழிலாளர் துறையும்
காவல்துறையும் தொழிலாளர் துறையும்
காவல்துறையும் தொழிலாளர் துறையும்
தொழிலாளிக்கா தொழிலாளிக்கா
தொழிலாளிக்கா தொழிலாளிக்கா
தொழிலாளிக்கா முதலாளிக்கா
தொழிலாளிக்கா முதலாளிக்கா
தொழிலாளிக்கா முதலாளிக்கா.
தொழிலாளிக்கா முதலாளி.